குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இது முடிந்தாலோ குரு கேது இணைவுகள் இருந்தாலோ இது வந்து எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபேர் அதெல்லாம் வருது. இது வந்து ஜாதகத்தில் சூரியன் புதன் காம்பினேஷன் பார்க்கணும். அவங்க அப்பாவுடைய சாரி அவங்க பையனுடைய ஜாதகம், பொண்ணுடைய ஜாதகம், மனைவியுடைய ஜாதகத்தெல்லாம் சேர்த்து தான் முடிவெடுக்கணும். இது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் மேரிட்டல் அஃபேருக்கான சிம்டம்ஸ் வந்து குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, அதுக்கப்புறம் குரு கேது இணை, இதெல்லாம் நம்ம வந்து முடிவெடுக்கணும். நான் சொல்றது திருப்பி திருப்பி இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் போட்டு தனிநபர் ஜாதகத்தில் உங்க வீட்டுக்காரர் ஜாதகத்தெல்லாம் வச்சு குழப்பிக்காதீங்க.
குழப்பிக்க வேண்டாம்.
இது இன்னுமே நிறைய விஷயங்களை கண கணக்கு பண்ணி நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் கூட சேர்ந்தா தான் நம்ம வந்து வேற ஒரு உறவு. இந்த கிரகங்களே வக்ர பரிவர்த்தனை. இப்போ பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரம் பரிவர்த்தனை, குடும்ப வாழ்க்கை சரியில்லை. அவங்களுக்கு குரு செவ்வாய் இணைஞ்சிருந்தா அவங்களுக்குள்ள ஈகோ கிளாஸ், சண்டை சச்சரவுகள், ஒன்றா வாழ முடியாமல் போகிறதுனால பிரிஞ்சிடுறவங்கள பார்க்குறோம். அது வந்து ரெண்டாவது உறவுக்கு போகாமல் கூட இருக்கலாம். நிறைய சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகும் பொழுது அந்த ஜாதகருடைய மனைவிக்கு இரண்டு திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
பரிவர்த்தனை.
இதை நீங்கள் பார்த்துட்டு உடனே எனக்கு இப்படி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பிக்காதீங்க. இது வந்து இரண்டு திருமணம் ஆகிறது, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, உங்களுக்கு வரக்கூடிய அஃபைர், இதெல்லாத்தையும் இதை சேர்த்து சொல்லும். அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் ஈஸியாக.
ஆக்சுவலா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் எப்படி சார் பாக்குறது?